வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டுமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆடும் புலியும் அப்படிங்கிற மாதிரி வேணா சொல்லலாம். இப்போ அப்படிதான் இருக்குது. ஒரு ஆடு வந்து ஒரு புலிக்கிட்ட போய் பாரு, நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, நீ என்னை அடிச்சீங்கன்னா நான் உன்னை திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பஹல்காம் அட்டாக்கை வந்து செஞ்சது பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்பு. அதுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் இப்போ வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கலை. அதற்கு பதிலாக அவங்க வந்து என்னென்னலாம் சேஃப்டி டிசிஷன் எடுக்க முடியுமோ அதை பண்ணி நமக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்னும் போதே அதில் இருக்கக்கூடிய உண்மை வந்து நமக்கு தெரிய வருது. இப்போ ரெண்டு பக்கமும் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம இந்த வாகா எல்லை அப்படிங்கிறத வந்து மூடி இருக்காங்க. வழக்கமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி அந்த எல்லையில் இந்த பக்கம் பாகிஸ்தான் இராணுவமும் இந்த பக்கம் இந்திய இராணுவமும் இருக்கும். கொடியேற்றி ரெண்டு பேருமே வந்து கை கொடுத்து நம்ம நட்பு ரீதியாக அந்த எல்லை வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு எல்லை இன்னைக்கு கொடியை இறக்கி எந்த கை கொடுக்காம மூடப்பட்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து அடுத்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இந்த பக்கம் வந்து முதல்ல இந்தியா வந்து அறிவிச்சாங்க, சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நம்ம நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து அதுக்கு ஆப்போசிட் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிம்லா ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடனான அனைத்து வணிக ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே என்னென்ன ஒப்பந்தம் வந்து இந்தியா சார்ந்து போட்டிருக்கோ எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வான்வழி இதையும் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் வந்து இப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ மொதல் விஷயமா இந்த சிந்து நதி அப்படிங்கிறது நீ ஆல்ரெடி நிறைய நியூஸ் சேனலில் கூட பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன விளைவு அதனாலன்றதை மட்டும் சிம்பிளாக பார்ப்போம். இந்த சிந்து நதி நீர் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு வெறும் இருபது பர்சன்டேஜ் மட்டும்தான் தேவைப்படுது. அது இல்லைன்னா கூட நம்மளால் சர்வே பண்ண முடியும். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் நீர் வந்து அவங்களுக்கு தான் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. குறிப்பாக விவசாயங்கள் இதை நம்பி தான் இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் இதை நம்பி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்த தண்ணியை நிறுத்தணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்து பதினெட்டு லட்சம் ஏக்கருக்கு மேலான விளைநிலங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான். அப்படிங்கும்போது ஒரு உள்ளூர்லேயே இது ரொம்ப அடிவாங்கும். அவங்க இந்த பாகிஸ்தான் நாட்டு மக்களே பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இதில் அதிகம். ஸோ அதை எதிர்பார்த்து தான் இந்தியா இதை வந்து நிறுத்துறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. நம்ம பக்கம் இருபத்தி ஆறு உயிரிழப்பு ஒரு ஒரு டூரிஸ்ட் ஒரு பொதுமக்கள் மேலே நடத்தப்பட்டது அப்படிங்கிற கோபத்தின் உச்சமாக தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் செய்யப்படுது. பட் இப்போ நம்ம இந்த த நீரை நிறுத்துறதுனால பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல பல குடும்பங்கள், பல லட்ச விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். எப்படி நமக்கு இங்கே ஒரு இழப்போ அது மாதிரி அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். ஆனால் இதை வந்து அந்த நாட்டு தலைவர்கள் தான் வந்து முடிவெடுக்கணும். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமும், இப்படி ஒரு அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்து வருத்தமோ எதுவுமோ தெரிவிக்காம அவங்க மீண்டும் வந்து நம்ம மேல போர் தொடுக்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய அவங்களும் வந்து இந்த அணு ஆயுத சோதனை இதெல்லாம் வந்து பண்றாங்க. ஸோ அதனால நம்ம வந்து இந்த சிந்து நதி நீரை இப்போ நிப்பாட்டுறதுனால பிரச்சனை முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு தான். அது வந்து ஒரு விவசாயம் அடிபட்டா உங்களுக்கு தெரியும், அப்புறம் பொருள் விலையேற்றம் என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ இந்த பக்கம் சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர் எழுநூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும். அப்படி ஒரு பார்டர் இருக்கு. அந்த பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எப்பயுமே சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க நம்ம எல்லைக்குள்ள வந்து பிடிக்க பார்க்குறதும் நம்ம திருப்பி தாக்குதல் நடத்தணும், இப்படியே அந்த எல்லையில போயிட்டு இருக்கும்போது சமரசமா போய்க்கலாம். இந்த வடிவேல் சொல்லுவார்ல, கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன் நீயும் வரக்கூடாதுன்னு, அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் தான். அந்த எல்லையை தாண்டி நீங்களும் வராதீங்க நாங்களும் வரமாட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ஒப்பந்தம். இப்போ அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம், நாங்கள் மீறுவோம் அப்படின்னா இவங்க கேன்சல் பண்ணால் மீறுவோம்னு இல்லை. இதுக்கு முன்னாடியே அவங்க பல தடவை மீறியிருக்காங்க, இன்க்ளூடிங் கார்கில் போர் வரைக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது அது நமக்கு புது விஷயம் இல்லை, ஏற்கனவே பழகி போன விஷயம் தான். அவங்க உள்ள வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டாவது, அவங்க அந்த இடத்துல ஃபோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இவங்க மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ஆர்மியெல்லாம் அந்த இடத்துல இறங்கி தான் அவங்களால பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இராணுவம் அங்கே கிடையாது, நம்மக்கிட்ட இருக்க அளவுக்கு இராணுவம் வந்து பாகிஸ்தானில் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுவுமே வந்து நமக்கு சாதகமான ஒரு முடிவு தான். இதில் நமக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. அங்கே வந்து சிம்லா ஒப்பந்தம் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, இல்லாட்டியும் நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வான்வழியை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய விமானங்கள் வந்து பாகிஸ்தான் வழியாக தான் வரணும், வான்வழியாக. இப்போ வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் மிகப்பெரிய பாதிப்பு வந்து பாகிஸ்தானுக்கு தான். என்ன அப்படின்னா நம்ம பாகிஸ்தான் வழியாக வரலனாலும் இது ஒன்றும் ரோடு இல்லை இல்லை தடுத்தா நம்ம போக முடியாமல் போகிறதுக்கு. ஸோ பாகிஸ்தான் வான்வெளியில் வர முடியலைன்னா நம்ம கொஞ்சம் சுற்றி வர போகிறோம், அவ்வளோதான். அதற்கு வந்து எரிபொருள் அதிகமாக தேவைப்படும், அதுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்படும். ஸோ இதுதான் நடக்குமே தவிர அதில் நமக்கு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் விஷயம் இங்கே என்ன அப்படின்னா அந்த பாகிஸ்தான் வானத்தில் பறக்கக்கூடிய விமானங்கள் அந்த நாட்டுக்கு வந்து பணம் செலுத்துவாங்க. ஏன்னா அவங்க வான்வெளியை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்க இதை நிறுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் தான் நிற்கும்.
ஸோ ஒரு பக்கம் உள்ளூரில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, இந்த பக்கம் வந்து வான்வெளியில் வரக்கூடிய அந்த வருமானமும் அவங்களே வந்து நிறுத்திக்கிறாங்க. இது பத்தாது அப்படின்னு இப்போ போர் அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கும் அவங்களுக்கு எவ்வளோ பணம் செலவாகும் அப்படிங்கும்போது இது வந்து மூணு பக்கமும் வந்து பாகிஸ்தான் தான் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறதான் வந்து உண்மை. ஏன்னா ஒரு மலை கிட்ட மோதுற மாதிரி தான் இந்தியாவோட மோதுறது பாகிஸ்தானுக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கு சப்போர்ட்டாக யார் யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள், குறிப்பாக வந்து இந்த அமெரிக்கா, ரஷ்யா எல்லாமே வந்து இந்தியா பக்கம் தான் சாதகமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு நாடும் நாடும் சண்டை போட்டுக்கிறதுன்றது வேற, அதை வந்து அந்த சூழ்நிலையை பொறுத்து யார் மேலே தவறு சரின்னு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு பொதுமக்கள் மேலே ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்னா அதை வந்து எந்த நாடும் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்படிங்கும்போது இந்தியா பக்கம் தான் வந்து எல்லா நாடுகளும் இப்போ நிற்குது. அந்த லஷ்கர் இ தொய்பா அவங்களோட தளபதி, ஒரு மிக முக்கியமான தளபதி வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக் பண்ணாங்களே, பகல்காமில் அட்டாக் நடந்த நடத்திய அந்த நான்கு பேர்த்துல ரெண்டு பேரோட வீடுகள் வந்து வெடி வச்சு சிதைக்கப்பட்டு தரை மட்டமாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை அவங்க செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இப்போ அவங்க இல்லை அப்படின்னாலும் இது இந்தியா வந்து அவங்க மீதான அவங்க பாகிஸ்தான் மீது இருக்க கோபம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்தை காட்டுது. அந்த வீட்டை கூட தரமட்டமாக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்தியா வந்து இந்த ஒரு விஷயத்தினால கோபம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இது சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் அவங்களை தேடி பிடிச்சி சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அந்த பகல்காமை சுற்றி இருக்க காடுகள் இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வனப்பகுதி எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக இப்போ சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். இது போர் மூலுமா இல்லை இது ஒரு பேச்சுவார்த்தை போகுமா அப்படிங்கிற கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் வந்து போருக்கான முகாந்திரம் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து இதை பாகிஸ்தான் நினச்சா இந்தியா வந்து இதில் எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அட்டாக் நடந்தது இந்தியாவில், இவங்க முழு மூச்சோட தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு கண்ணு மேய்க்கும் நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் இந்தியா தயாராக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து பாகிஸ்தானும் வந்து அவங்க பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்க பின்வாங்குற மாதிரி தெரியல. ஒருவேளை மக்களோட நலனை பாகிஸ்தான் அரசாங்கம் நினச்சி பார்த்தாங்கன்னா, எதிர்பார்த்தாங்கன்னா இது இது முடிவுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய முடிவும் அந்த மக்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயம். பாகிஸ்தான் வந்து நமக்கு ஈக்குவலான நாடாக இருந்தால் கூட ஓகே சரி போ போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பட் ஆனால் அவங்க நமக்கு ஈக்குவலான நாடு கிடையாது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்குமே தெரியும். தெரிஞ்சும் ஏன் மோதுறாங்க அப்படின்னு தான் வந்து தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.
நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட என்ன வேணாலும் நடக்கலாம், நடந்து கொண்டிருக்கலாம். மேலும் இது போன்ற அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.